முரளி ஒரு தமிழ் திரைப்பட நடிகர். இவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முரளி 60க்கும் மேற்பட்ட படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ளார். இவர் 1984இல் வெளிவந்த பூவிலங்கு எனும் திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். 1990இல் வெளிவந்த புது வசந்தம், 1991இல் வெளிவந்த இதயம் படமும் இவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. கடல் பூக்கள் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக தமிழக அரசின் சிறந்த நடிகர் விருதை பெற்றார். முரளியின் தந்தை சித்தலிங்கையா. அவர் பல படங்களை தயாரித்துள்ளார். முரளிக்கு சோபா என்ற மனைவியும் அதர்வா, ஆகாஷ் என்ற இரண்டு மகன்களும் காவ்யா என்ற ஒரு மகளும் உள்ளனர். அதர்வா தற்போது தமிழ் திரையுலகில் வளர்ந்து வரும் நடிகராக உள்ளார். அதர்வா பாணா காத்தாடி என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த படத்தில் முரளி சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். இவர் சிவாஜி கணேசன், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சத்யராஜ், பிரபுதேவா, சூர்யா, பார்த்திபன், மம்முட்டி, சரத்குமார் உள்ளிட்ட பல முன்னணி கதாநாயகர்களுடனும் மீனா, சிம்ரன், ரோஜா, தேவயானி, லைலா, ரம்பா உள்ளிட்ட முன்னணி கதாநாயகிகளுடனும் இணைந்து நடித்துள்ளார்.